புதுச்சேரியில் மின் கட்டண உயர்வை கண்டித்து இந்தியா கூட்டணி கட்சிகள் சார்பில் முழு அடைப்பு போராட்டம் அங்கு நடைபெற்று வருகிறது. இது குறித்த கூடுதல் தகவல்களை வழங்குவதற்காக செய்தியாளர் மகாராஜா பாண்டி இணைகிறார். மகாராஜா பாண்டி, தற்போது அங்கு களச்சூழல் எப்படி இருக்கு? இந்த முழு அடைப்பு போராட்டத்திற்கு ஆதரவு எந்த அளவுக்கு இருக்கு? பேருந்துகள்லாம் வழக்கம் போல இயங்குதா?
நிச்சயமாக தமிழ், புதுச்சேரியில் உயர்த்தப்பட்ட மின் கட்டணத்தை திரும்ப பெற வேண்டும், பிரிபெய்டு மின் மீட்டர் திட்டம் மற்றும் மின்துறை தனியார் மயமாவதை கைவிட வேண்டும் என்பன போன்ற கோரிக்கைகளை வலியுறுத்தி இந்திய கூட்டணி கட்சிகள் சார்பில் இன்று முழு அடைப்பு போராட்டம் நடத்தப்போவதாக அறிவித்திருந்தனர். அதன்படி இன்று புதுச்சேரியில் காலை 6 மணி முதல் முழு அடைப்பு போராட்டம் தொடங்கியுள்ளது. இந்திய கூட்டணியின் இந்த போராட்டத்துக்கு புதுச்சேரியை ஒட்டியுள்ள தமிழக பகுதிகளான திருக்கனூர், மதகடிப்பட்டு உள்ளிட்ட தமிழக பகுதிகளிலும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு அளித்துள்ளனர். திருக்கனூர் சித்தாலம்பட்டு பகுதியில் புதுச்சேரியிலும் முழு அடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு தெரிவித்து சுமார் 500க்கு மேற்பட்ட கடைகள் அடைக்கப்பட்டுள்ளன. புதுச்சேரியில் நடைபெற்று வரும் முழு அடைப்பு போராட்டத்தின் காரணமாக நேரு வீதி, அண்ணா சாலை, காமராஜர் சாலை, மறைமலை அடிகள் சாலை, வழுதாவூர் சாலை, விழுப்புரம் சாலை மற்றும் கிழக்கு கடற்கரை சாலை உள்ளிட்ட நகரத்தின் முக்கிய வீதிகளில் 10,000க்கும் மேற்பட்ட சிறு குறு கடைகள் உட்பட வணிக நிறுவனங்கள் மூடப்பட்டு உள்ளது. இதேபோல் எப்போதும் பரபரப்பாக காணப்படும் பெரிய மார்க்கெட், அதேபோல் மீன் மார்க்கெட், சின்ன மீன் மார்க்கெட் உள்ளிட்ட பல்வேறு மீன் அங்காடி சந்தைகளும் மூடப்பட்டு உள்ளது. முழு அடைப்பு போராட்டத்தின் காரணமாக ஆட்டோ, டெம்போக்கள் மற்றும் தனியார் பேருந்துகள் முழுவதுமாக இயங்கவில்லை. ஒரு சில அரசு பேருந்துகள் மட்டும் போலீஸ் பாதுகாப்புடன் இயக்கப்பட்டு வருகிறது. இதனால் தமிழகத்திலிருந்து புதுச்சேரிக்கு வரும் அரசு பேருந்துகள் புதுச்சேரி மாநில எல்லை பகுதியான கனகச்செட்டிக்குளம், மதகடிப்பட்டு, கன்னிக்கோயில், கோரிமேடு ஆகிய பகுதியில் பயணிகளை இறக்கிவிட்டு செல்கிறது. இதனால் பயணிகள் புதுச்சேரி பகுதிக்கு வருவதற்கு சிரமம் அடைந்திருக்கிறார்கள். இதேபோல் போராட்டத்தின் காரணமாக கடலூரில் இருந்து புதுச்சேரி வரும் பேருந்துகளும் இயக்கப்படாததால் கடலூர் பேருந்து நிலையத்திலும் பயணிகள் முற்றிலுமாக பாதிப்பு அடைந்திருக்கிறார்கள். இதே போன்று மருந்தகங்கள், பெட்ரோல் பங்குகள் தவிர மற்ற அனைத்து நிறுவனங்களும் மூடப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் புதுச்சேரியில் அரசு மற்றும் தனியார் பள்ளிகளுக்கு இன்று விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. புதுச்சேரியில சினிமா திரையரங்குகளில் காலை மற்றும் பகல் காட்சிகளும் ரத்து செய்யப்பட்டுள்ளது. போராட்டத்தின் காரணமாக காலையில் பணிக்கு செல்பவர்களும் கல்லூரிக்கு செல்லும் மாணவ மாணவிகளும் பேருந்துகள் இல்லாமல் கடுமையான அவதிக்கு ஆளானார்கள். இந்திய கூட்டணி நடத்தும் போராட்டத்தின் காரணமாக புதுச்சேரியில் அசம்பாவிதங்கள் ஏற்படாமல் இருக்க சுமார் 1000 போலீசார் நகரம் மற்றும் கிராம பகுதிகளில் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். மின்கட்டண உயர்வை ரத்து செய்யக்கோரி இந்திய கூட்டணி கட்சிகள் நடத்தும் இந்த முழு அடைப்பு போராட்டம் காரணமாக பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை புதுச்சேரியில் வெகுவாக பாதிக்கப்பட்டு இருக்கிறது.
விவரங்களுக்கு நன்றி மகாராஜா பாண்டி.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள சன் நியூஸ் பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.